நம்பிக்கை நட்சத்திரம் வாழ்குடி கதாநாயகன் திரவியம் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாமி பில்டர் ஜெகதீசன் சார்பாக வடமாடு புகழ் மாவீர நண்பர் சங்கம அணி தலைவர் அன்பு அண்ணன் ஹரி சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சாத்தமங்கலம் கண்மணி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் செந்தில் சார்பாக 301 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்குண்டு JHS Photography Jagadish சார்பாக விசாலினி எலக்ட்ரிஷியன் ரவி சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
அண்ணே சப்ஸ்டிடியூட் காயப்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மற்ற சப்ஸ்டிடியூட் கீழே உட்காந்துங்க. யார் இறங்குனாங்கன்னு ஒண்ணும் தெரியாது. விஸ்வா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையா?
இல்லை கால வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
அண்ணே விரைந்து வந்துருங்க. அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்க. அண்ணே கேட்கா கிட்ட வந்துருங்க.
சீக்கிய நீங்கள்.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கீழவளவு சத்தியம்பலம் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
சீக்கிய நீங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவை போட்டால் காலை சதுர ஆட்டம் ஆண்கள் விசில் அடித்த மாடு மாட்டை பிடிப்பார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கீழவளவு பந்தய மாட்டினுடைய பிதாமகன் கீழவளவு சத்தியம்பலம் சார்பாக 1-2 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் மேலும் சிறப்பு பரிசாக சாமி பில்டர்ஸ் ஜெயந்தன் சார்பாக வடமாடு புகழ் மாவீர நண்பர் சங்க நினைவு குழு அணி தலைவர் ஹரி சார்பாக 1-2 201 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம்
இதற்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம்.
மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு கருப்பர்களின் நம்பிக்கை நட்சத்திர பாச தளபதி அஜய் தேவர் சார்பாகவும் அலைசம்பலம் சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தலாம்,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தலாம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகள் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தலாம்.
காலையும் சதுராடு
ஆண்கள் விசிலடித்த மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா,
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா?
அதற்கு அடுத்தபடியாக அரிட்டாபட்டி சுமதி சங்கமித்ரா அவர்கள் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு வல்லவர்களும். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலவளவு அலை சம்பளம் லட்டு காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புறாக்கண்ணன் குழு. அதற்கு அடுத்தபடியாக உத்தங்குடி ராயபுரம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோலார் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பிள்ளையார்பட்டி அண்ணே உள்ள பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு. அதற்கு அடுத்தபடியாக நேதாஜி புரட்சி படை நாவணிப்பட்டி சார்பாக காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரிக்காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு. அதற்கு அடுத்தபடியாக நாட்டரசன் கோட்டை கண்ணன் சார்பாக மேலூர் ஒத்தவீடு PK Alagambalam Pichaiyambalam நினைவாக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முருகானந்தம் காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக தெற்கு தெரு எம்எம்ஏ அன்பர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாத்தமங்கலம் கண்மணி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் செந்தில் சார்பாக 301 சிறப்பு பரிசு. சூரக்குண்டு JHS Photography Jagadish சார்பாக விசாரணை எலக்ட்ரிஷியன் ரவி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை சூரக்குண்டு திவாகர் சார்பாக அன்பு அண்ணன் திவாகர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகள் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அட்டப்பட்டி கோபி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூதகுடி பெரிய அம்பலகாரர் உக்கிரபாண்டி தேவர் மகன் அக்னி அம்பலகாரர் சார்பாக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு சூரியகுமார் புவனேஸ்வரன் நினைவாக வல்லாளப்பட்டி கார்த்தி கோவில் சார்பாக 1 2 601 சிறப்பு பரிசு.
501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்கியிருக்கிற
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி கோபி அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஆத்தூர் ராம அம்பலம் நினைவாக ராம்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
முன்னாடி முன்னாடி வாங்க. அண்ணே, முன்னாடி கேட்டு வசதி வாங்க. அவரே மாடு தெரியும். அண்ணே, மாடு தெரியல, எதுவுமே தெரியலன்னா என்கிட்ட கேட்கக்கூடாது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேலம் புவனேஸ்வரன் நினைவாக வல்லாளப்பட்டி கார்த்திக் கோவில் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே, அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவர்கள் காலை. என்னன்னாச்சு? அண்ணே, விரைந்து வாங்க. அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவர்கள் காலை. வெள்ளலூர் நாடு மன்னவர்கள் விரைந்து வந்துருங்க, உள்ள வந்துருங்க. அண்ணே. அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவர்கள் காலை. விரைந்து வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பிஎஸ் நண்பர்கள் உள்ள வந்துருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். எக்களம் இல்லாருக்கு எக்களமும் எக்கணமும் இல்லை. வீரம் வேகம் ஒன்று சேர்க்க கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு மாவீரர் அன்பரசன் நினைவுக்குழு சார்பாக, சொக்கம்பட்டி நன்மாறன் பிரதர் சார்பாகவும், ஹரி சார்பாகவும் 101 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் ஒரு மாட்டு மேல கூடாது. நம்பர் 6 மாட்டு மேல கூடாது. எட்டி அட்டம் பண்ணிக்கங்க. மாட்டு மேல கையை வச்சு கூடாது. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, கத்தி பிடிக்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சாமி பிரதர்ஸ் ஜெயகாந்த், ஜெயகாந்த் சார்பாக வடமாடு புகழ் மாநகர நண்பர் சங்க அணி தலைவர் ஹரி சார்பாக 101 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்க, வீரர்களை வாயை உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் கர ஓசை.
வீரர்களை ஊக்கம் அருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். Last for 3 minutes. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை MMA தெற்கு தெரு PR Saravanakumar ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக அஞ்சூர் நாடு கலிங்கப்பட்டி SMK Avinash நண்பர்கள் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செங்குளம் முப்புலி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை, வீரர்கள் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக MMA தெற்கு தெரு அணியினுடைய ரசிகன் SMK Avinash நண்பர்கள் ரசிகனுமான மேலவளவு அலைசம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடைசி 2 நிமிடம். Last for 2 minutes. சீட்டி அடியுங்க, வீரர்களும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்கள் கர ஓசை.
அண்ணே, மாடு மீறக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு மாட்டு மீறக்கூடாது. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்கள் கர ஓசை.
வீரர்களை ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. சீட்டி அடியுங்க, வீரர்களை காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்கள் கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும்
சீட்டி அடியுங்க, வீரர்களை காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்கள் கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆத்தனை ஊக்கம் அள்ளி தந்திட.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
அண்ணே, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. அண்ணே, மாட்டை விட்டுருங்க.